நான் சொன்னேன், ஆறு ஏழு ஆண்டுகளாக நான் பொறுமையோடு இருக்கிறேன். எட்டு ஆண்டுகளாக என்னை தமிழன் அல்ல என்றும் தெலுங்கன் என்றும் சீமான் கீழ்த்தரமாக பேசுவதோடு ஈரோடு ராமசாமி நாயக்க பயல் என்று எல்லா மேடையிலும் பேசினார். ஸ்டெர்லைட்டை பற்றி சொல்லி என்னை ரொம்ப களங்கப்படுத்தி ஒரு மீம்ஸ் போட்டிருந்தான். புலிகளுடைய சின்னத்தையே தன்னுடைய கொடியாக்கி புலிகள் பிரபாகரனோடு தான் பல நாள் இருந்ததாகவும் வேட்டைக்கு போனதாகவும் ஆமக்கறி தின்னதாகவும் கோயபல்ஸ் கூட சொல்ல முடியாத பொய்யை சொன்னார். உலக நாடுகள் புறாவற்றிலும் நான் விடுதலை புலிகளின் பிரதிநிதி என்று சொல்லி கோடிக்கணக்கில் வசூல் பண்ணுகிறார் என்பது அந்த அமைப்பில் இருந்த பலருக்கு தெரிஞ்சு பலர் ஐயநாதன் உட்பட நல்லதுரை உட்பட அமைப்பு விட்டு வெளியே வந்துட்டாங்க.